Yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைக்கு நாம நம்ம பதிவில் சாதத்தை எப்படி சாப்பிட்றதுன்னு தான் சொல்லித்தரப்போகிறோம். என்னங்க இது, இது கூட தெரியாதா, இதுக்கெல்லாமா ஒரு கிளாஸ் எடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? பரவாயில்ல, தொடர்ந்து இதை பாருங்க, உங்களுக்கே தெரியும். சாதத்தை எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுல தான் நல்ல உடல் நலத்துக்கான சூட்சமாக இருக்குதான். தமிழ்நாட்டில் அதிக அளவில் சர்க்கரை நோய் இருக்கிறதுக்கு காரணம் தினமும் அரிசி சாதம் சாப்பிட்றது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது தவறான கருத்து. அதை எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இன்னைக்கு பலரும் குக்கரில் வேக வச்ச சாதத்தை தான் சாப்பிட்றாங்க. கஞ்சியை வடிக்காம சாதம் சாப்பிட்றதுனால தான் நீரிழிவு ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. சாதம் வடித்த கஞ்சி சூடாக இருக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டு பருகினா கண் எரிச்சல், பித்தம் இதெல்லாம் போகுமா. அதுவே கஞ்சி ஆறி போய் குடிச்சா வாயுவை ஏற்படுத்தும். சாதம் ஒலையில கொதிக்கும் போதே கஞ்சியை எடுத்து குடிச்சா நீர்க்கடுப்பு நீங்குமா. கொதிக்க கொதிக்க சோறு சாப்பிடக்கூடாதான், மிதமான சூட்லேயே சோறு சாப்பிடணும். அதே நேரம் சில்லுன்னு ஆறி போய் சாப்பிட்டா கீழ்வாதம், மூட்டுவாதத்தை ஏற்படுத்துமா. பழைய அமுது சாப்பிட்டு தான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் நல்லா தெம்போடும் ஆரோக்கியத்தோடும் வாழ்ந்தாங்க. சாதத்துல மொதல் நாள் ராத்திரியே தண்ணீரை ஊற்றி மறுநாள் காலையில பழைய சோத்தை சாப்பிட்றது உடலுக்கு குளிர்ச்சி, வலிமை தர்றதோட வயிற்று கோளாறு, அல்சர், மூட்டு வலி, தோல் நோய்கள் எதுவும் பாதிக்காம பாதுகாக்குது. பழைய சோத்துல தயிர் ஊற்றி சாப்பிடக்கூடாது, மோராக கடைஞ்சி ஊத்தி தான் சாப்பிடணுமா. சோறு வெது வெதுப்பா இருக்கையில பசும்பால் ஊத்தி சாப்பிட்டா தண்ணீர் தாகம் ஏற்படுவதும் பித்தம் உண்டாவதும் நீங்குமா. பச்சரிசி சோத்துல பால் சேர்த்து சாப்பிட வாதம், பித்தம் நீங்குமா. சிலர் சாம்பார், ரசம், வற்றல் குழம்புன்னு சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்டு மோர் போட்டு சாப்பிடாம எழுந்துடுறாங்க. இது உடம்புக்கு மிகவும் கெடுதல். மோர் சாதம் செரிமான கோளாறுகளை நீக்கி வாதம், பித்தத்தை தணிக்குதான். மாதாந்திர பிரச்சனைகள் உள்ள பெண்களுக்கு சிவப்பரிசி சாதம் மிகவும் நல்லது. சம்பா சோறு வயிற்று பொறுமலுக்கு ரொம்பவே நல்லதான். வாழை இலையில சாப்பிட்றதுனால அதில் உள்ள துவர்ப்பு சத்து உடல்ல சேர்ந்து நன்மை செய்யுதான். பார்த்துக்கோங்க, எப்படியெல்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டோமா? சரி பாருங்க நண்பர்களே, எப்படி சாப்பிட்றதுன்னு ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்துருக்குறாங்க. இப்படியெல்லாம் சாப்பிட்டா நமக்கு வர்ற நோய்கள்ல இருந்து நம்மளை நாம பாதுகாத்துக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.